3 பேர்த்துக்கு காலையிலையும் மதியானமும் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புத்தாண்டு அன்று உணவு வழங்க இருக்கிறோம் 50 நபர்களுக்கு. உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். ஒருவரின் பசி தீரட்டும். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய அக்கௌண்ட் எண்ணுக்கு உங்களுடைய உதவியை அனுப்புங்கள். நன்றி.
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா thakkali sapadu. இது அரை கிலோ தக்காளி அறுத்து வச்சுருக்கேன். 3 பல்லாரி அறுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, 5 பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அரை கிலோ அரிசி. இதுதான் அரிசி. அரை கிலோ அரிசிக்கு தேவையான பொருள். இங்கே வந்து பட்டை, 3 கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு கொஞ்சம். இந்த தக்காளியை ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். ஜாரில் போட்டுக்கலாம். அதோட இஞ்சி, வெள்ளைப்பூடு இதையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போது தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்சாச்சு. குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கரண்டினா இந்த கரண்டியில், சின்ன கரண்டி. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை மூணையும் போட்டுக்கலாம். இப்போது ஒரே ஒரு பச்சை மிளகாய் அறுத்து வச்சதை போட்டுக்கலாம். இப்போ அறுத்து வச்ச பல்லாரியே போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை இதில் ஊற்றிக்கலாம்.
சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனில். அப்புறம் பட்டை 2, கிராம்பு 3. இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி. மல்லித்தழை இல்லாதனால புதினா மட்டும் போட்டிருக்கேன். இந்த ஒரு கைப்பிடி இப்படி எடுத்து இதில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன்னா அரை கிலோ அரிசிக்கு, அதாவது உலக்கில் அரை கிலோ, உலக்கில் ஒரு உலக்கு இருக்கும். இப்போ இந்த செம்பு வந்து அரை கிலோ, இதில் 3 உலக்கு ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காயை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. அறுத்து வச்ச வாழைக்காயை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன்,
ஆல்ரெடி
உப்பு போட்டு 1/2 ஸ்பூன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இப்போ தான் கொதி வருது. இதோட பிரியாணி பேஸ்ட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஊற்றிக்கிறேன். இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே இடையில வந்து நாங்கள் மாவாட்டிகிட்ருக்கேன். அரிசி ஆட்டி முடித்தாச்சு. இந்த இங்கே தான் அரிசி மாவு இருக்குது. இப்போ உளுந்தை போடுவோம். இன்றைக்கி 9 மணிக்கு கரண்டு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேக வேகமாக வேலை செய்கிறோம். விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். விசில் போயிடுச்சு. சுத்தமாக எடுத்து விட்ருவோம். ஏன்னா விசில் சுத்தமாக போனால் தான் நம்ம வந்து வெயிட்டே எடுக்கணும்.
அது இல்லை, டைம் ஆயிருச்சு.
ஆமாம், பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வேறு நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். சூப்பர். சூடு பட்டுருச்சா தம்பி?
ஆமாம், நல்லா ஆவி பறக்க திறக்கும் போது பட்டுருச்சு.
சூப்பரான சுவையான thakkali sapadu ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்கா வாசம்? இல்லையா?
நான் கூட இவங்களை கேட்குறியோன்னு நினச்சேன்.
அவங்க எப்படி சொல்லுவாங்க, நீ தான் சொல்லணும். நம்ம தானே வாசம் பார்க்குறோம்.
நல்லா வாசமாக தான் இருக்குது.
இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்படி நல்லா பரப்பி விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு நேரம் ஆயிடுச்சு. இங்கே வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் பொரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கா? வாழைக்காய் ஃப்ரை அதையும் கொஞ்சம் இங்கே எடுத்து வச்சுக்குவோம். வாழைக்காய் பொரியல், thakkali sapadu. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க,
அம்மா செஞ்ச thakkali sapadu அவசர அவசரமாக செஞ்சது. வாங்க.
சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.